இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவே, நாள்தோறும் போற்றுவே. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவே. அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவே, எங்கள் ஆண்டவரை போற்றுவே. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவே, நாள்தோறும் போற்றுவே. மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா, என்னை வாழ வைத்தீரையா. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவே, நாள்தோறும் போற்றுவே. தேவன் அருளிய சொல்லி முடியாத இவுகளுக்காய் ஸ்தோத்திரம். தேவன் அருளிய சொல்லி முடியாத இவுகளுக்காய் ஸ்தோத்திரம். அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். எங்கள் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த ஆமே. நன்றி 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 என்று துதிப்பே, நாள்தோறும் போற்றுவே, நாள்தோறும் போற்றுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு தேவன் நமக்கு அற்புதத்தை செய்திருக்கின்றார். ஹல்லேலூயா. அவர் நன்றி சொல்ல சொல்ல சொல்ல, எப்படி இடைவிடாமல் ஆராதித்த அந்த தானியேல், அந்த தானியேலுடைய வாழ்க்கையில் நாம் இடைவிடாமல் ஆராதித்த தேவன் எப்படி தூதர்களை கட்டவிழ்த்து தூதர்கள் மூலமாக சிங்கங்களின் வாய்களை ஆண்டவர் கட்டி போட்டு தானியேலினுடைய ஜீவனை காப்பாற்றினாரோ, அதே போல புதிய சத்தியம் சொல்லுகிறது, இடைவிடாமல் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், அதற்கு நாம் கிறிஸ்துக்குள் எப்படி இருக்கிறோம்? கடனாளியாய் இருக்கிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இடைவிடாமல் ஸ்தோத்திரம் பண்ண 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 ஆண்டவர் நம்முடைய ஜீவனை காப்பாற்றுவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கின்றார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அதனால என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், உங்களை தான் நான் நம்பியிருக்கேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நம்முடைய நம்பிக்கை எப்போதும் எங்க இருக்கணுமா சொல்லுங்க? ஏசப்பா மீது இருக்கட்டும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. எல்லாம் கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோம். ஆண்டவர் நிச்சயமாய் அற்புதத்தை அதிசயத்தை செய்வார். ஆமென் சொல்லுங்களேன். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு. ஆமேன். உம்மைத்தான் ஆமேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
100க்கு 100 உம்மை நான் நம்புவேன். அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. 100க்கு 100 உம்மை நான் நம்புவேன். அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. 100க்கு 100 உம்மை நான் நம்புவேன். அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கே, அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கே, அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கே, செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். சொல்லுவோம், நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உணர்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ரெட்டிப்பான நன்மைகளை தருவேன்னு சொன்னீரே, இப்பவே தந்திடுங்க, இன்னைக்கே தந்திடுங்க. ரெட்டிப்பான நன்மைகளை தருவேன்னு சொன்னீரே, இப்பவே தந்திடுங்க, இன்னைக்கே தந்திடுங்க. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கே, அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. நான் நம்பி இருக்கே, எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கே, அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கே, அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம்.
உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? உயர்த்தி செஞ்சிடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அதிசயம் செஞ்சிடுங்க, அற்புதம் செஞ்சிடுங்க. உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஐஸ்வர்யம் கனமுமே உம்மாலே தான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா. ஐஸ்வர்யம் கனமுமே உம்மாலே தான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன். எனக்கு ஆமேன் இயேசுவே, ஆமேன். எனக்கு நாங்கள் உம்மைத்தான் ஓ நம்பி இருக்கே. பாடுவோம், நான் நம்பி இருக்கே. அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா, உம்மைத்தான் நான் நம்பி இருக்கே. அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி எழுந்து நிற்போமா, எழுந்து நிற்போமா, எழுந்து நிற்போம். ஆவியில இருப்போம், ஆவியில இருப்போம், ஆவியில இருப்போம். காடை பிடிங்க, காடை பிடிச்சி வச்சுக்கோங்க. ஸ்தோத்திரம். அதே வீட்டு தான். ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி, நன்றி அப்பா. நேற்றைய தினத்தில் அந்த விருதுநகர் காரிச்சேரியில் ஞாயிறு ஆராதனை முடிச்சுட்டு நேர நாகர்கோவிலுக்கு போயாச்சு. நான் நினைத்ததை விட 30 பேர் தான் வருவாங்க. அந்த 30 பேரை விட கர்த்தர் ரெட்டிப்பான ஆத்துமா கொண்டு வந்துட்டார். நேற்று 60 ஆத்துமாக்களை கர்த்தர் கொண்டு வந்துட்டார். ஒரு ஊழியக்காரனோட சேர்ந்து அந்த கூட்டம் வந்து விட்டது. அங்கே நான் சொன்னேன் ஏற்கனவே, ஒரு கிட்னி முழுசா சுருங்கி இல்லாமல் போயிடுச்சு. ஒரு கிட்னி சின்னதாக இருக்குது, அதுக்குள்ள ஃபுல்லாமே ஸ்டோன். ஏற்கனவே அவருக்கு இருதய ஆபரேஷன் செய்யப்பட்டிருக்கிறது, குடலிறக்க ஆபரேஷன் செய்யப்பட்டிருக்கிறது. இதோடு கூட அவருக்கு இன்னொரு ஆபரேஷன் செய்வது அவங்களே சொல்லிட்டாங்க, டாக்டரே இது ரொம்ப கஷ்டம், இதில் ரொம்ப போராட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு பண்ணணும்னா அதனுடைய பணத்தினுடைய மதிப்பு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த குடும்பம் கிட்டத்தட்ட ஒரு 10-15 லட்ச ரூபா கடனோட இருக்கிறாங்க. அவங்க தான் நமக்கு வீடு வாடகை கொடுத்துருக்குறாங்க அந்த கூட்டத்தை நடத்துவதற்கு.
ஜெப எண்ணெயை ஜெபிச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். சின்ன ஒரு கை மருந்தும் நம்ம கொடுத்துருக்கிறோம். அந்த கை மருந்தை கொடுத்ததுலேருந்து எந்த ஒரு பாதிப்பே இல்லை. இடையில 2 நாளைக்கு முன்னாடி அவர் சாராயத்தை குடிச்சிட்டார். நேற்று போயிருக்கிறோம். வல்லமையாய் தேவ மனிதனை வைத்தும் அடியேனும் அங்கே வந்த கூட்டம் எல்லாரும் சேர்ந்து அந்த ஐயாவுக்கு ஜெபம் பண்ணியாச்சு. முடிச்சுட்டு விசுவாசத்தில் அவருக்கு நல்லா ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பாதி தூரம் நாங்கள் வந்துட்டோம். நானும் என்னோடு வந்த ஊழியக்காரன் சேர்ந்து பாதி தூரம் நாங்கள் வந்துட்டோம். உசுருக்கு போராட்டம் வந்து பயங்கர மூச்சு வாங்கி செத்துருவாருன்னு சொல்லி குடும்பம்லாம் ஃபோன் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் ரிட்டன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருப்பி போகும்போது அதிவேகமாக போனோம். ஆண்டவரே, அந்த மனுஷனுக்கு ஒன்றும் நடக்கக்கூடாது. ஏற்கனவே அவங்க வீட்டில் ஒரு மரணம் நடந்து அவங்க மிகுந்த துக்கத்தில் இருந்தாங்க. நாங்கள் இப்படி ஊழியத்து நிமித்தம் ஒரு வீடு வாடகை கிடைக்குமான்னு பிரயாசப்படும் பொழுது அவங்க ஊழியத்துக்குன்னா நாங்கள் தாரோம் அப்படின்னு தைரியமாக கொடுத்துட்டாங்க. சுற்றி பல எதிர்ப்புகள் இருக்கிறது. இந்த மத்தியில் உங்கள் நாமத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, மகிமைப்படுத்துங்க, அற்புதத்தை செய்யுங்க. இந்த பாட்டை தான் ஆண்டவர் வாயில பாடிக்கிட்டே வண்டியை ஓட்டிட்டு போறேன். போகுமுன்னே அந்த மனிதனை காப்பாற்றி விட்டார். நான் போகும்போது கர்த்தர் எழுந்து அந்த மனிதனை உட்கார வைத்து அவனுக்குள்ள இருந்த புல்லா காரியங்களும் வாந்தியா வெளியே வந்து ஜீவனை கர்த்தர் காப்பாற்றி இருக்கின்றார். அந்த தேவன் நம்முடைய தேவனாய் இருக்கின்றார். எப்படிப்பட்ட மரணத்துக்கு விரோதமாய் இருக்கின்ற போராட்டங்களிலிருந்து விடுதலை தருகிற ஒரே ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு என்று சொல்லி கரங்களை தட்டி தட்டி மகிமைப்படுத்துவோம். 100க்கு 100 உம்மை நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. 100க்கு 100 உம்மை நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. 100க்கு 100 உம்மை நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. உம்மைத்தான் ஆமென் எனக்கு எல்லாரும் பாடுவோம். நான் நம்பி இருக்கே, அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கே, அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கே, அற்புதங்கள் எனக்கு. ஆமென் ஆமென். உம்மைத்தான் நான் நம்பி இருக்கே.
எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உந்தன் வல்லமைகள் உறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. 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 ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது. பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது. பாவங்கள் பறந்தோடுது, எல்லா பாவங்கள் பறந்தோடுது, எல்லா பாவங்கள் பறந்தோடுது, எல்லா சாபங்கள் விலகி ஓடுது. உந்தன் வல்லமைகள் உறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் உறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் உறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் இல்லை, உந்தன் இல்லை. துன்பங்கள் தொல்லைகள் வியாதிகள் வறுமைகள் வந்தாலும் என் இயேசு சுகமாக்குவார். துன்பங்கள் தொல்லைகள் வியாதிகள் வறுமைகள் வந்தாலும் என் இயேசு சுகமாக்குவார். விசுவாசம் நமக்குள் இருந்தால் போதும், தேவ மகிமையை கண்டிடுவோம். விசுவாசம் நமக்குள் இருந்தால் போதும், தேவ மகிமையை கண்டிடுவோம். உந்தன் வல்லமைகள் உறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. இயேசுவே உந்தன் வல்லமைகள் உறைந்து போக, ஆமே உயிர்த்தெழுதல், ஆமேன் ஆமேன் ஆமே. வல்லமைகள் குறைந்து போக இயேசுவே உயிர்த்தெழுதல், ஓ உந்தன் வல்லமைகள், ஆமே உயிர்த்தெழுதல் இல்லை, உந்தன் வல்லமைகள், ஆமேன் ஆமே உயிர்த்தெழுதல் இல்லை. மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் வந்தாலும் என் இயேசு உடை தெரிவா. மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடை தெரிவார். மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடை தெரிவார். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் ஜெயித்திடுவோம். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் ஜெயித்திடுவோம். உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் ஆமே வல்லமைகள் இயேசுவே உயிர்த்தெழுதல் இல்லை, உந்தன் வல்லமைகள் ஆமே, உந்தன் உயிர்த்தெழுதல் ஆமென் ஆமே வல்லமைகள் ஓ உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. ஓ ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது. பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது. பாவங்கள் பறந்தோடுது, எல்லா சாபங்கள் விலகி ஓடுது. ஓ பாவங்கள் பறந்தோடுது, உந்தன் சாபங்கள் விலகி ஓடுது. பாவங்கள் பறந்தோடுது, எல்லா சாபங்கள். ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். எக்காளம் ஊதி எரிகோவை ஜெயிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம். எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியுடனே கானானுக்குள் நுழைவோம். எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியுடனே கானானுக்குள் நுழைவோம். எழுப்புதலி நேரமல்லோ, இது யோசுவா காலமல்லோ. எழுப்புதலி நேரமல்லோ, எங்கள் யோசுவா காலமல்லோ.
Yes, Lord.
எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியுடனே கானானுக்குள் நுழைவோம். எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியுடனே கானானுக்குள் நுழைவோம். கர்த்தர் நாமம் சொல்ல சொல்ல தடைகள் விலகிடுமே.
கர்த்தர் நாமம் சொல்ல சொல்ல தடைகள் விலகிடுமே.
Yes.
மாறாவின் தண்ணீர்கள் மதுரமாகுமே, யோர்தாவின் தடைகள் எல்லாம் விலகி போகுமே. மாறாவின் தண்ணீர்கள் மதுரமாகுமே, யோர்தாவின் தடைகள் எல்லாம் விலகி போகுமே. இது எழுப்புதலின் நேரமல்லோ, எங்கள் யோசுவா காலமல்லோ. எழுப்புதலின் ஆமே எங்கள் யோசுவாவே. ஓஹோ, எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியுடனே கானானுக்குள் நுழைவோம்.
Thank you, Lord. Yes, Lord.
எக்காளம் ஊதி எரிகோவை ஆரவார துதியுடனே நுழைவோம். எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியுடனே நுழைவோம். எக்காளம் ஊதி பிடிப்போம், ஆரவார துதியுடனே. எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியுடனே கானானுக்குள் நுழைவோம். எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியுடனே கானானுக்குள் நுழைவோம். எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியுடனே கானானுக்குள் நுழைவோம். ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடிந்ததாலே ஆர்ப்பரிப்போம், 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 அலங்கம் இடிந்ததாலே ஆர்ப்பரிப்போம். எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியுடனே கானானுக்குள் நுழைவோம். எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியுடனே கானானுக்குள் நுழைவோம். எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியுடனே கானானுக்குள் நுழைவோம். எழுப்புதலின் நேரமல்லோ, எங்கள் யோசுவாவின் காலமல்லோ. எழுப்புதலின் நேரமல்லோ, எங்கள் ஏசப்பாவின் காலமல்லோ. எழுப்புதலின் நேரமல்லோ, எங்கள் ஏசப்பாவின் காலமல்லோ. எங்கள் ஏசப்பாவின் காலமல்லோ, எங்கள் ஏசப்பாவின் காலமல்லோ. எங்கள் ஏசப்பாவின் காலமல்லோ, எங்கள் ஏசத்தாவின் காலமல்லோ. எங்கள் ஏசப்பாவின் காலமல்லோ, எங்கள் ஏசப்பாவின் காலமல்லோ. எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியுடனே கானானுக்குள் நுழைவோம். எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியுடனே கானானுக்குள் நுழைவோம். எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியுடனே கானானுக்குள் நுழைவோம். ஜோரா கரங்களை தட்டி எழுப்புதலின் தேவன் நம்மத்திலே எழும்பி இருக்கின்றார். எழுப்புதலின் ராஜன் நம்மத்திலே எழும்பி இருக்கின்றார்.
Yes.
எழுப்புதலின் நாயகன் நம்மத்திலே எழும்பி இருக்கின்றார். எழுந்தருளும் கர்த்தாவே, எழுந்தருளும் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
Yes, Lord.
நம்மத்திலே கர்த்தர் எழும்பி இருக்கின்றார். கர்த்தர் உன் நடுவில் இருக்கின்றார்.
Thank you, Jesus.
அவர் அற்புதங்களை செய்கின்றார். கர்த்தர் உன் நடுவில் இருக்கின்றார், அதிசயங்களை செய்கின்றார். நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கின்றார். ஆண்டுடைய சித்தம், ஆண்டுடைய தரிசனம், ஆண்டுடைய வெளிப்பாடுகள், ஆண்டுடைய சகல காரியங்கள், ரகசியங்கள் தேவனுடைய பிள்ளைகளான நமக்கு அவர் வெளிப்படுத்துகிறார். அல்ல ஜோர கரங்களை தட்டி தட்டி மகிமைப்படுத்துவோம்.
Yes.
நன்றி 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 ராஜா, நன்றி ராஜா.
Thank you, Holy Spirit.
இயேசுவே மகிமைப்படுத்துகிறோம். தேவனே மகிமைப்படுத்துகிறோம்.
Thank you, Lord.
தேவனே மகிமைப்படுத்துகிறோம்.
Yes.
தேவனே மகிமைப்படுத்துகிறோம். தேவனே மகிமைப்படுத்துகிறோம். இயேசு ராஜனே மகிமைப்படுத்துகிறோம். உயிர்ப்பிக்கின்ற ஆவியே, உயிர்ப்பிக்கின்ற ஆவியே, உயிர்ப்பிக்கின்ற ஆவியே மகிமைப்படுத்துகிறோம். நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க காலம் சமயம் ஆயிற்றென்று நீங்கள் இப்படி நடக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது.
Yes. Yes. Thank you, Holy Spirit.
நீங்கள் விசுவாசிகள் ஆன போது ரட்சிப்பு எவ்வளவு சமீபமாய் இருந்ததோ அதை போலவே இனி வரப்போகிற ரட்சிப்பு அதிக சமீபமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். நன்றி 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 நன்றி. கர்த்தர் நீடிய பொறுமை உள்ளவர். அப்படி அவர் இருக்கிறத ரட்சிப்பு என்று எண்ணுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம செய்கிற ஒவ்வொரு கிரியைகள், நாம செய்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கு தேவன் ஒரு சின்ன கோபப்பட்டிருந்தா நாம இப்ப உயிரோடு இருக்க முடியாது.
Yes.
பிரியமானவர்களே, நம்ம இப்ப ஜீவனோடு இருக்க முடியாது. உலகத்தில் இருக்கிற யாரும் தப்ப முடியாது. அவர் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். அவர் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. அவருடைய கிருபையை நினைத்து, அவருடைய அன்பை நினைத்து, அவருடைய இரக்கத்தை நினைத்து, அவருடைய தயவை நினைத்து, மாறாத மாறாத கிருபை, மாறாத அன்பு, கரங்களை தட்டி தட்டி மகிமைப்படுத்துவோம். நன்றி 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 ராஜா.